வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. இருபத்தி ஏழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளிவந்த வசூல் காவியம் திரிசூலம். இதற்கு முன்னர் வந்த அனைத்து தமிழ் படங்களின் வசூல் சாதனைகளையும் தவிடு பொடியாக்கி முதல் வெளியீட்டில் பல கோடிகளை வசூலாக பெற்று சினிமா உலகை உலுக்கி தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வைத்த மாபெரும் வெற்றி காவியம் திரிசூலம். இது பற்றி தினத்தந்தி பேப்பர் முதன் முதலாக ஒரு செய்தியை வெளியிட்டது. அந்த செய்தியில் உள்ள விவரத்தை நாம் பார்க்கலாம். தலைப்பு: தமிழ்நாடு முழுவதும் ஒரு கோடி வசூல் சிவாஜி கணேசன் திரிசூலம் படத்துக்கு. சென்னை மே இருபத்தி ஒன்பது. சிவாஜி கணேசன் நடித்த திரிசூலம் படத்துக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒரு கோடி வசூலாகி இருக்கின்றது. சிவாஜி கணேசன் நடித்து வெளிவந்து இருக்கும் இருநூறாவது படம் திரிசூலம். சிவாஜி கணேசனின் மகள் சாந்தி, டி மனோகர் ஆகிய இருவரும் சிவாஜி புரொடக்ஷன் சார்பில் இந்த படத்தை தயாரித்துள்ளனர். இதில் சிவாஜி கணேசன் மூன்று வேடங்களில் நடித்திருக்கிறார். கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இந்த படம் திரையிடப்பட்டது. இப்போது பதினெட்டாவது வாரமாக ஓடிக்கொண்டு இருக்கின்றது. தமிழ்நாடு முழுவதும் பதினான்கு தியேட்டர்களில் இந்த படம் நூறு நாட்களை தாண்டி வெள்ளி விழாவை நோக்கி ஓடிக்கொண்டு இருக்கின்றது. தமிழ்நாடு முழுவதும் இந்த படத்துக்கு இதுவரை ஒரு கோடிக்கு மேல் வசூலாகி இருக்கின்றது. பட உலகில் இது ஒரு சாதனையாக கருதப்படுகின்றது. வெள்ளி விழாவை முடிக்கும் போது இதன் வசூல் இரண்டு கோடியை தாண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. சென்னை நகரில் சாந்தி, கிரவுன், புவனேஸ்வரி ஆகிய மூன்று திரையரங்குகளில் நூத்தி ஐந்து நாட்களில் ரூபாய் இருபத்தி இரண்டு லட்சத்தி பதினோராயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஐந்து ரூபாய் வசூலாகி இருக்கின்றது. திருச்சி, தஞ்சை மாவட்டத்தில் ரூபாய் பதினேழு லட்சத்தி ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று மற்றும் பைசாக்கள் இருபது காசு வசூலாகி இருக்கின்றது. திரிசூலம் படத்தின் மூலம் தமிழக அரசுக்கு இதுவரை ரூபாய் ஐம்பது லட்சம் கேளிக்கை வரியாக கிடைத்திருக்கின்றது. இதுதான் திரிசூலம் படத்தை பற்றி தினத்தந்தி வெளியிட்ட முதல் செய்தி. இப்போது தியேட்டர் வாரியாக திரிசூலம் செய்த வசூல் விவரங்களை பார்க்கலாம். சென்னை சாந்தி திரையரங்கில் நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடி பதினாறு லட்சத்து பதிமூன்றாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய்கள் மற்றும் தொண்ணூறு காசுகள் வசூல் செய்துள்ளது. அடுத்ததாக சென்னை கிரவுண்ட் திரையரங்கில் நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடியுள்ளது. இதன் கலெக்ஷன் தொகை எட்டு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூன்று ரூபாய் மற்றும் நாற்பத்தைந்து காசுகள். சென்னை புவனேஸ்வரி திரையரங்கில் நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடியுள்ளது. இதன் வசூல் தொகை எட்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டு ரூபாய்கள் மற்றும் இருபது காசுகள். சென்னை நகரில் மூன்று தியேட்டர்களின் மொத்த வசூல் முப்பத்தி மூன்று லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி நூத்தி முப்பது ரூபாய்கள் மற்றும் ஐம்பத்தைந்து காசுகள்.
கோவை கீதாலயா திரையரங்கில் நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடி வசூல் செய்த தொகை பன்னிரண்டு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி நாலு ரூபாய்கள் மற்றும் தொண்ணூறு காசுகள். மதுரை சிந்தாமணி திரையரங்கில் இருநூறு நாட்கள் ஓடிய திரிசூலம் செய்த கலெக்ஷன் தொகை பத்து லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி பத்தொன்பது ரூபாய்கள் மற்றும் ஐம்பத்தைந்து காசுகள். திருச்சி பிரபாத் தியேட்டரில் நூத்தி எழுபத்தைந்து நாட்கள் ஓடி கலெக்ஷன் செய்த தொகை எட்டு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தைந்து ரூபாய்கள் மற்றும் எண்பது காசுகள். சேலம் ஓரியண்டல் திரையரங்கில் நூத்தி தொண்ணூத்தி ஐந்து நாட்கள் ஓடியுள்ள திரிசூலம் கலெக்ஷன் செய்த தொகை ஏழு லட்சத்தி பனிரெண்டாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்பது ரூபாய்கள் மற்றும் பதினான்கு காசுகள். வேலூர் அப்சரா திரையரங்கில் நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடிய திரிசூலம் கலெக்ஷன் செய்த தொகை ஆறு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய்கள் மற்றும் இருபத்தைந்து காசுகள். திருப்பூர் டைமண்ட் திரையரங்கில் நூத்தி நாற்பத்தி இரண்டு நாட்கள் ஓடி கலெக்ஷன் செய்த தொகை நான்கு லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரத்தி அறுநூத்தி பன்னிரண்டு ரூபாய்கள் மற்றும் ஐம்பத்தைந்து காசுகள். ஈரோடு ராயல் திரையரங்கில் நூத்தி மூன்று நாட்களும், அங்கிருந்து ஷிப்ட் செய்யப்பட்டு ஸ்டார் திரையரங்கில் பதிமூன்று நாட்களும், அங்கிருந்து ஸ்ரீ கிருஷ்ணா தியேட்டருக்கு மாற்றப்பட்டு எட்டு நாட்களும், ஆக மொத்தம் நூத்தி இருபத்தி நான்கு நாட்களில் வசூல் செய்த தொகை நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய்கள் மற்றும் அறுபத்தி எட்டு காசுகள். தஞ்சை அருள் திரையரங்கில் நூத்தி ஐம்பத்தி மூன்று நாட்கள் ஓடி நாலு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு ரூபாய்கள் மற்றும் அறுபத்தைந்து காசுகள். குடந்தை தேவி திரையரங்கில் நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் ஓடி வசூல் செய்த தொகை மூன்று லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி இருபத்தி மூன்று ரூபாய்கள் மற்றும் இருபத்தைந்து காசுகள். பொள்ளாச்சி துரைஸ் திரையரங்கில் நூத்தி இருபத்தைந்து நாட்கள் ஓடியுள்ள திரிசூலம் வசூல் செய்த தொகை மூன்று லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி நான்கு ரூபாய்கள் மற்றும் எழுபத்தைந்து காசுகள். பாண்டி ஜெயராம் திரையரங்கில் நூத்தி ஐம்பத்தி ஒரு நாட்கள் திரிசூலம் ஓடியுள்ளது. வசூல் செய்த தொகை மூன்று லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஆறு ரூபாய்கள் மற்றும் ஐம்பத்தைந்து காசுகள். நெல்லை சென்ட்ரல் திரையரங்கில் நூத்தி ஐந்து நாட்களும், பாப்புலர் திரையரங்கில் பத்து நாட்களும், ஆக மொத்தம் நூத்தி பதினைந்து நாட்கள் ஓடியுள்ள திரிசூலம் கலெக்ஷன் செய்த தொகை மூன்று லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எழுநூத்தி பத்து ரூபாய்கள். நாகர்கோவில் ராஜேஷ் திரையரங்கில் எழுபத்தி ஏழு நாட்களும், யுவராஜ் திரையரங்கில் இருபத்தி எட்டு நாட்களும், ஆக மொத்தம் நூத்தி ஐந்து நாட்கள் ஓடி திரிசூலம் பெற்ற வசூல் தொகை மூன்று லட்சத்தி ஐந்தாயிரத்தி இருநூத்தி எழுபது ரூபாய்கள் மற்றும் எண்பத்தைந்து காசுகள். திருவண்ணாமலை பாலசுப்பிரமணியம் திரையரங்கில் நூத்தி நாற்பத்தி மூன்று நாட்கள் ஓடி கலெக்ஷன் செய்த தொகையானது மூணு லட்சத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு ரூபாய்கள் மற்றும் தொண்ணூத்தைந்து காசுகள். மாயூரம் பியர்லஸ் திரையரங்கில் நூத்தி இருபத்தைந்து நாட்கள் ஓடியுள்ள திரிசூலம் கலெக்ஷன் செய்த தொகை இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூத்தி பன்னிரண்டு ரூபாய்கள் மற்றும் பத்து காசுகள்.
காஞ்சிபுரம் லட்சுமி திரையரங்கில் எழுபத்தி ஏழு நாட்கள் ஓடி திரிசூலம் பெற்ற வசூல் தொகை இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி நான்கு ரூபாய்கள் மற்றும் நாற்பத்தி ஐந்து காசுகள். தாம்பரம் ஸ்ரீவித்யா திரையரங்கில் அறுபத்தி ஒன்பது நாட்கள் ஓடியுள்ள திரிசூலம் வசூல் செய்த தொகை இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம். திருவாரூர் தையலம்மை திரையரங்கில் எண்பது நாட்கள் ஓடிய திரிசூலம் வசூல் செய்த தொகை இரண்டு லட்சத்தி பனிரெண்டாயிரத்தி முன்னூத்தி மூன்று ரூபாய்கள் மற்றும் அறுபத்தைந்து காசுகள். ஊட்டி ஸ்ரீ கணேஷ் திரையரங்கில் அறுபது நாட்கள் ஓடிய திரிசூலம் வசூல் செய்த தொகை ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு ரூபாய்கள் மற்றும் பதினைந்து காசுகள். தூத்துக்குடி காரணேசன் திரையரங்கில் ஐம்பது நாட்கள் ஓடி வசூல் செய்த தொகை ஒரு லட்சத்தி எண்பத்தி நான்காயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி இரண்டு ரூபாய்கள் மற்றும் ஐம்பது காசுகள். விழுப்புரம் சாந்தி திரையரங்கில் அறுபத்தி நான்கு நாட்கள் ஓடிய திரிசூலம் கலெக்ஷன் செய்த தொகை ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய்கள் மற்றும் முப்பது காசுகள். அரக்கோணம் கற்பகம் தியேட்டரில் அறுபது நாட்கள் ஓடிய திரிசூலம் வசூல் செய்த தொகை ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்கள். சிதம்பரம் வடுகநாதன் திரையரங்கில் அறுபத்தி நான்கு நாட்கள் ஓடிய திரிசூலம் வசூல் செய்த தொகை ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி நூத்தி அறுபத்தி நான்கு ரூபாய்கள் மற்றும் எழுபத்தி நான்கு காசுகள். பழனி வள்ளுவர் திரையரங்கில் ஐம்பது நாட்கள் ஓடிய திரிசூலம் கலெக்ஷன் செய்த தொகை ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி மூன்று ரூபாய்கள் மற்றும் எழுபது காசுகள். மேலே குறிப்பிடப்பட்ட ஒட்டுமொத்த வசூல் தொகையானது இதுவரை வெளிவந்த அனைத்து படங்களின் சாதனைகளையும் முறியடித்த ஒன்று. மூன்று தியேட்டர்களில் ஷிப்டிங்கில் ஓடியது உள்பட மொத்தம் பதினோரு தியேட்டர்களில் வெள்ளி விழா கண்டது திரிசூலம். இதை பற்றியும் தினத்தந்தி ஒரு செய்தி வெளியிட்டது. திரிசூலம் வெள்ளி விழா ஓடிய பின்பு தினத்தந்தி வெளியிட்ட அந்த செய்தி இதோ. தலைப்பு: தமிழ்நாட்டில் ஒன்பது ஊர்களில் பதினோரு தியேட்டர்களில் வெள்ளி விழா, திரிசூலம் படத்தின் புதிய சாதனை. இதுவரை தமிழ் பட உலகில் எந்த படமும் செய்யாத ஒரு சாதனையை சிவாஜி கணேசனின் இருநூறாவது படமான திரிசூலம் நிகழ்த்தி இருக்கின்றது. தமிழ்நாடு பாண்டிச்சேரியில் இந்த படம் பதினோரு தியேட்டர்களில் நூத்தி எழுபத்தைந்து நாட்கள் ஓடி வெள்ளி விழா கொண்டாடுகின்றது. இதற்கு முன்பு பல படங்கள் வெள்ளி விழா கொண்டாடிய போதிலும் இத்தனை தியேட்டர்களில் நூத்தி எழுபத்தைந்து நாட்கள் ஓடவில்லை. தியேட்டர்கள் விவரம். வெள்ளி விழா கொண்டாடும் ஊர்கள் தியேட்டர்கள் விவரம் வருமாறு: சென்னை நகரம் சாந்தி கிரவுன் புவனேஸ்வரி, கோவை கீதாலயா, வேலூர் அப்சரா, மதுரை சிந்தாமணி, திருச்சி பிரபாத், தஞ்சை அருள், சேலம் ஓரியண்டல், திருவண்ணாமலை பாலசுப்ரமணியம், பாண்டிச்சேரி ஜெயராமன். வசூல் தமிழ்நாடு முழுவதும் இதுவரை இந்த படத்தின் வசூல் ரூபாய் இரண்டு கோடியை தாண்டி இருக்கின்றது. இதன் மூலம் அரசுக்கு கேளிக்கை வரி ரூபாய் ஒரு கோடி கிடைத்துள்ளது. வசூலிலும் திரிசூலம் படம் இதற்கு முந்தைய படங்களின் ரெக்கார்டை முறியடித்து விட்டது. இந்த மாதம் இருபதாம் தேதியுடன் திரிசூலம் படத்தின் வெள்ளி விழா நிறைவு பெறுகின்றது. இருபத்தைந்தாம் தேதி சென்னையில் வெற்றி விழா கொண்டாட ஏற்பாடு நடந்து வருகிறது. சிவாஜி புரொடக்ஷன் தயாரிக்கும் அடுத்த படத்தின் படப்பிடிப்புக்காக ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்றிருக்கும் சிவாஜி கணேசன் திரிசூலம் வெற்றி விழா பரிசளிப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இந்த மாதம் மூணாவது வாரத்தில் சென்னை வருகிறார் என்று தினத்தந்தி செய்தி வெளியிட்டுள்ளது. ஆக இதற்கு முன்பு எந்த படத்தின் வசூலாவது அதிகப்படியாக காண்பித்து இருந்தால் அது சரியான தகவலாக இருக்காது. தமிழ்நாட்டில் அதிகமாக விற்பனையாகும் ஒரு முக்கியமான நாளிதழில் இருந்து வெளியான செய்தி என்பது குறிப்பிடத்தக்கது.